ஹாய் ஹலோ, நான் உங்கள் LP. Welcome to LP motto channel. இந்த வீடியோவில் ஒரு பழமொழி கேள்விப்பட்டுக்கிறீங்களா? சறுக்கியதே சாக்குன்னு. நிறைய பேர் வாழ்க்கையில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஏதாவது ஒன்று எக்ஸாம்லேயோ இல்லை வேல்யூலேயோ இல்லை அச்சீவ்மெண்ட்லேயோ இல்லை விளையாட்டுலேயோ ஏதோ ஒன்றுத்தில் நல்லா ட்ரை பண்ணிப்பாங்க, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, நிறைய கஷ்டப்பட்டிருப்பாங்க. சின்ன வயசுலேருந்தே அதுதான் உயிர் மூச்சாக இருந்திருப்பாங்க. 5 வருடம், 10 வருடம், 15 வருடம்னு சொல்லிட்டு முழு மூச்சாக இறங்கி ஃபைனல் கூட போயிட்டு இருப்பாங்க. அங்கே என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நினைப்பது மாதிரி அவங்க சக்ஸஸ் ஆகியிருக்க மாட்டாங்க, அவங்க தோல்வி அடைஞ்சிருப்பாங்க. இது மற்றவங்களாலும் ஏற்றுக்க முடியாது, இவராலும் ஏற்றுக்க முடியாது. யார்? அந்த தோல்வி அடைந்தவனாலும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க கிட்ட நல்ல டேலண்ட் இருக்கும், நல்ல அறிவு இருக்கும், நல்ல ட்ரிக்ஸ் இருக்கும், ஃபார்முலா இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் அவங்க சறுக்கிட்டாங்களா, தோத்துட்டாங்களா, அவ்வளோதான். நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டேன், எவ்வளவோ ஹார்ட் ஒர்க் பண்ணேன், இல்லாத ட்ரிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணேன், என்னென்ன வழிகளெல்லாம் ட்ரை பண்ணேன், இதுக்காக என்னுடைய வாழ்க்கையே அர்ப்பணித்தேன், என் சொந்தக்காரங்களெல்லாம் வந்து ஒதுக்கி வச்சேன், என்னுடைய சுய துக்கத்தெல்லாம் ஒதுக்கி வச்சேன் அப்படின்னு சொல்லின்னு என்ன பண்ண மாட்டாங்கன்னா, திரும்பும் அந்த யதார்த்தமான வாழ்க்கைக்கு வருவதோ இல்லைன்னா இழந்த இடத்தை அந்த வெற்றி அடைவதோ திருப்பி அவங்க வரவே மாட்டாங்க. கேட்டால் இதே ரெக்கார்டிங் மாதிரி சொல்லினே இருப்பாங்க. திரும்ப திரும்பவும் நான் இப்படியெல்லாம் இருந்து தோத்துட்டேன், நான் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணேன், எனக்கு எவ்வளோ டேலண்ட் இருந்துச்சு தெரியுமா, எவ்வளோ ட்ரிக்ஸ் எல்லாம் நான் ஃபாலோ பண்ணேன் தெரியுமா, என்கிட்ட யாருமே நிற்க முடியாது, ஆனால் ஆப்போசிட்டில் இருக்கிறவன் ஏதோ என்னை பண்ணி என்னை தோக்கடிச்சிட்டான், அதனால் நான் வந்து இனிமேலுக்கு அதை என்ன பண்ண மாட்டேன், அதே காரணம் சொல்லி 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 இவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த கான்ஃபிடென்ட் லெவலே சுத்தமாக போயிடும். திருப்பியும் அந்த பழைய இடத்திற்கு வரவே மாட்டாங்க. என்னன்னா சொல்லுங்களேன், இதை தான் திருப்பி திருப்பி சொல்லுவாங்க. அதுதான் மக்களே நம்ம சிந்திக்கிறது என்ன ஒன்றே ஒன்றுன்னா, சறுக்கியதே சாக்குன்னு இருக்கக்கூடாது. எல்லாரும் வீழ்ந்தவர்கள் உண்டு. வீழ்ந்தவர்கள் திரும்பவும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நிறைய அதை விட ஃபோர்ஸாக வந்து இந்த வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆனவங்க தான் 99% பேர். அதனால் நம்ம ஏதாவது ஒன்று ரொம்ப நாளாக இருந்து தோத்துட்டோம், இல்லை நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்றத வச்சு திருப்பி திருப்பி முயற்சி பண்ணாமல் இருந்தால் நம்மளுக்கு இருக்கக்கூடிய டேலண்ட்டு போயிடும். அதனால் சறுக்கியதே சாக்குன்னு என்று இல்லாமல் வரக்கூடிய காலகட்டத்தில் நம்ம மேன்மேலும் வந்து முயற்சி செய்து.